கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் யோபுவின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். யோபு 5:10. கர்த்தர் தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார். He sets the lowly on high so that mourners are lifted to safety. அவர் தாழ்ந்தோரை மேலிடத்தில் அமர்த்துகின்றார், அழுவோரை காத்து உயர்த்துகின்றார். ஆமென். இன்றைய தியான வசனம் வேதாகமத்தில் யோபு 5ஆம் அதிகாரத்தின் 10ஆம் வசனமாகவும் ஆங்கிலம் மற்றும் பொது மொழிபெயர்ப்பான விவிலியத்தில் 11ஆம் வசனமாகவும் உள்ளது. யோபுவின் நண்பர்களில் ஒருவரான எலிப்பாஸ் யோபுவிடம் இந்த மிகப்பெரிய உண்மையை மிக அழகாக கூறுகிறார். தேவன் தாழ்ந்தவர்களை உயர்த்துகிறார், துக்கப்படுவோருக்கு விடுதலை தருகிறார், அடக்கப்பட்டவர்களை காப்பாற்றுகிறார். மனுஷர் தங்களை தாழ்த்தப்பட்டவர்களாக உணரும் சமயத்தில் தேவன் அவர்களை தேர்ந்தெடுத்து உயர்த்துவார் என்பதையே இது காட்டுகிறது. இது தேவனின் அன்பையும் அவருடைய பிள்ளைகள் மீது அவர் கொண்டிருக்கும் கரிசனையையும் காட்டுகிறது. இது குறித்து சற்று நேரம் தியானிப்போம். தாழ்ந்தவர்கள் என்பவர்கள் உலகத்தில் மதிக்கப்படாதவர்கள், புறக்கணிக்கப்பட்டவர்கள், பலவீனமாக கருதப்படுபவர்கள், மனம் உடைந்தவர்கள், தேவனை சார்ந்திருப்பவர்கள், தாழ்மையோடு அவரை பணிபவர்கள். இவர்கள் உலக பார்வையில் சிறியவர்கள் போல தோன்றினாலும் தேவன் பார்வையில் அவர்கள் மிகவும் மதிப்பு மிக்கவர்கள். தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று யாக்கோபு 4:6 வாசிக்கிறோம். உலகத்தாரால் தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் தம்மிடத்தில் தாழ்மையோடு வருபவர்களுக்கும் கிருபையை வழங்கும் தேவன் நம்முடைய தேவாதி தேவன். துக்கப்படுகிறவர்கள் என்றால் இழப்பை சந்தித்தவர்கள், அநியாயத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், நோய், பிரச்சனை, தனிமை, அவமானம் அனுபவிப்பவர்கள், மனச்சோர்வில் இருப்பவர்கள். இவர்களுக்கு தேவன் இரக்கமுள்ள தேவனாக தம்மை வெளிப்படுத்துகிறார்.
துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுவதை மத்தேயு 5:4 வாசிக்கிறோம். துன்பத்தோடு பாரத்தோடு நாம் தேவனுடைய சமூகம் அமர்ந்து அவரை நோக்கி பார்க்கும் பொழுது உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்ற ஆறுதல் வார்த்தை நம் காதுகளில் ஒலிக்க செய்வார். வெறுமனே ஆறுதல் படுத்துவதோடு நின்று விடாமல் அதற்கான தீர்வையும் வழங்குவார். தேவன் அவர்களை எப்படி உயர்த்துகிறார் என்று பார்ப்போமா? உயர்த்துதல் என்பது சமூகத்தில் உயர்ந்த பதவிக்கு கொண்டு வருதல் மட்டுமல்ல, உள்ளத்தில் அமைதி, தைரியம், நம்பிக்கை கொடுத்தல், நிந்தையிலிருந்து மகிமைக்கு கொண்டு செல்லுதல், தோல்வியிலிருந்து வெற்றிக்கு மாற்றுதல், அடிமைத்தனத்திலிருந்து சுதந்திரத்திற்கு வழி நடத்துதல். தேவனின் உயர்த்துதல் என்பது உண்மையான நிரந்தரமான உயர்வு. தேவனால் உயர்த்தப்பட்ட ஒருவரை யாராலும் அவரை தாழ்த்த முடியாது. இதை விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் தரித்திரம் அடையச் செய்கிறவரும் ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவருமாய் இருக்கிறார். அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமானவர் என்பதை சாமுவேலின் முதலாம் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இதையும் விசுவாசிக்கிறீங்கல்ல? வேதாகமத்தில் தேவன் தாழ்த்தப்பட்டிருந்த எத்தனையோ பேர்களை உயர்த்தி ஆசீர்வதித்ததை வாசிக்கிறோம். உதாரணமாக யோசேப்பை அவனுடைய சகோதரர்களே அடிமையாக விற்று போட்டனர். ஆனால் தேவன் யோசேப்பை எகிப்தின் பிரதான மந்திரியாக உயர்த்தினார். தாவீது ஆடு மேய்க்கும் சிறுவனாக இருந்தவன், அவனை இஸ்ரவேலுக்கே ராஜாவாக உயர்த்தினார். ரூத் மோவாபிய ஸ்திரீயாய் இருந்தும் தேவன் அவளை இயேசுவின் வம்ச வரலாற்றில் இடம்பெற செய்தார். மலடி என்று வேதனைப்படுத்தப்பட்ட அன்னாளை சாமுவேல் தீர்க்கதரிசியின் தாயாக உயர்த்தினார். சாமானிய மீன் பிடிக்கிறவர்களாக இருந்த பேதுரு, யோவான், அந்திரேயா போன்றவர்களை அப்போஸ்தலர்களாக உயர்த்தினார். இவர்கள் அனைவரும் பல்வேறு சூழ்நிலைகளில் பல வகையான தாழ்ந்தவர்களாக இருந்தாலும் தேவன் அவர்களை உயர்த்தினார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், தேவன் தாழ்மையை விரும்புகிறார். நாம் துக்கத்தில் இருக்கும்போது தேவன் நம் அருகில் இருக்கிறார்.
மனிதரில் தாழ்த்தல் தேவனின் உயர்த்துதலுக்கான அடித்தளம். தேவனுடைய உயர்வு தற்காலிகம் அல்ல, நிரந்தரமானது. நமது கடமை பொறுமையோடு தேவனை நம்புதல். இதையும் ஒத்துக்கிறீங்களா? கர்த்தர் சாந்த குணமுள்ளவர்களை உயர்த்துகிறார், துன்மார்க்கரை தரை மட்டும் தாழ்த்துகிறார் என்று சங்கீதம் 147:6 வாசிக்கிறோம். தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் உயர்வு தருகிறார், பெருமைப்படுவோர் தாழ்த்தப்படுவார்கள். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடே உட்காரவும் மகிமை உள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார் என்று 1 சாமுவேல் 2:8 வாசிக்கிறோம். உயர்த்தும் அதிகாரம் தேவனிடமே உள்ளது, மனிதர் அல்ல. தேவன்தான் முடிவு செய்கிறார். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார் என்பதை சங்கீதம் 34:18 வாசிக்கிறோம். துக்கமுற்றவர்களை தேவன் ஒருபோதும் கைவிட மாட்டார், அவர் அருகில் இருப்பவர். இதையும் விசுவாசிக்கிறீங்களா? Today's verse teaches that God exalts the lowly and saves those who mourn. Even when people are ignored, rejected, or broken, God sees them and raises them up in His perfect time. Humility attracts God's grace, and sorrow is never the end. It is often the doorway to glory. When we humble ourselves before Him, He surely lifts us up. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். சுருக்கமாக சொல்வதானால், மனிதன் தாழ்வில் இருந்தாலும் தேவன் அவரை உயர்த்த வல்லவர். உலகம் உங்களை மறந்தாலும், உங்களை ஒதுக்கினாலும், சூழ்நிலைகள் உங்களை தாழ்த்தினாலும், தேவன் உங்கள் பெயரையும் உங்கள் நிலைமையையும் நன்றாக அறிந்தவர். உங்கள் இன்றைய நிலை தாழ்வாக இருக்கலாம், ஆனால் நாளை தேவனால் உயர்ந்ததாய் மாறும். தாழ்மை உயர்வுக்கு வழி, துக்கம் மகிமைக்கு வாசல். இதையும் விசுவாசிக்கிறீங்களா?
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தாவே, தாழ்த்தப்பட்டவர்களை உயர்த்தும் தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. எங்கள் வாழ்க்கையில் காணப்படும் எல்லா தாழ்வுகளையும் நீர் அறிந்திருக்கிறீர். எங்கள் துக்கத்தையும் வேதனையையும் உமது கரங்களிலே ஒப்படைக்கிறோம். உமது நேரத்தில் எங்களை உயர்த்தி எங்கள் வாழ்வில் உமது மகிமையை வெளிப்படுத்தும். எங்களை பார்ப்பவர்கள் கர்த்தரே இதை செய்தார் என்று சொல்லி அவர்களும் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தட்டும். சகல துதிகன மகிமை யாவையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.